ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So finally A L P நோட்டிஃபிகேஷனுக்காக wait பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ்ல இருந்து அந்த ஷார்ட் நோட்டீஸ் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு ஃபுல் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனே வந்தாச்சு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றின complete details, age, qualification and exam pattern, என்னென்ன ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாம் இருக்குது அண்ட் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்மளோட டெலகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நடந்து முடிஞ்ச ஏஎல்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே அதில் அவைலபிளாக இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஏஎல்பி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். So C E N number zero one bar twenty twenty five, இந்த இயருக்கான ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் ஏஎல்பி. அண்ட் அடுத்தடுத்து டெக்னீஷியன், அதர் எக்ஸாம்ஸோட நோட்டிஃபிகேஷனும் நம்ம கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரியா? So date of indicative notice in employment news. இதில் இந்த அதாவது மார்ச் டுவெண்ட்டி நைன்ல இருந்தே நம்ம இதை ஒரு ஷார்ட் நோட்டீஸாக பார்த்துருந்தோம் இல்லையா? இன்னைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Opening date of online application submission நாளையிலிருந்து டுவெல் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா eleven five twenty twenty five. So கிட்டத்தட்ட one month. So last minute வரைக்கும் ரஷ் பண்ண வேண்டாம், எல்லாரும் சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. Assistant loco pilot level two, initial pay nineteen nine hundred, medical standard A one. So apply பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக இருக்கணும். ரயில்வேல இருக்கக்கூடிய ஹை ஸ்டாண்டர்ட் இது. ஹை மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்னா ஏ ஒன், மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே தான். So A one eye standard கண்டிப்பாக இருக்கணும். ஐ பவர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஆர் ஸ்பெக்ஸ்லாம் வேர் பண்ணவங்களுக்கு, இல்லை லாசிக் பண்ணவங்க not eligible, இப்போவே சொல்லிடுறேன். ஆர் நீங்கள் ஏ ஒன் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஐ ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கண்டிப்பாக செக்அப் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் eighteen to thirty years, total vacancy nine thousand nine seventy. ரொம்பவே கம்மி compared to last A L P. But increase பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எக்ஸ்பெக்டட் தான், பட் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓகே, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பெருசு அப்படிங்கிறதுனால என்னெல்லாம் தேவையோ அதை மட்டுமே நான் சொல்கிறேன். So last time A L P apply பண்ணி எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் கூட ஆல்ரெடி உங்களுக்கு இதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும், சரியா? ஸோ செலெக்ஷன் ஆஃப் ஆர்ஆர்பி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஜோன்னாலுமே அப்ளை பண்ணி எக்ஸாம்ஸ் கொடுக்கலாம். ஸோ ரெண்டு விஷயம் தான். நான் உங்களுக்கு how to apply அப்படிங்கிற வீடியோ கண்டிப்பாக மேக் பண்ணுவேன், அப்போ நான் சொல்லிடுறேன். இருந்தாலும் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு விஷயம். நீங்கள் இப்போ தான் புதுசாக ரயில்வே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்க, லாஸ்ட் இயர் எதுவுமே அப்ளை பண்ணல அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஆல்ரெடி லாஸ்ட் இயர் அந்த எக்ஸாம்ஸில் ஏதாவது ஒரு எக்ஸாமாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ டேரெக்டாக அப்ளிகேஷன் ப்ராசஸையே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரியா? ஸோ அதுக்கப்புறமா இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன்.
நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு லாஸ்ட் சிபிஏடியை தவிர, அதாவது அந்த சைக்கோ டெஸ்ட்டுக்கு மட்டும் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்காது. மற்றபடி சிபிடி ஒன் ஸ்டேஜ் ஒனுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு, சிபிடி டூக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. ஒன் தேர்ட் மார்க் போயிடும் ஃபார் எவ்ரி ராங் ஆன்சர். சரியா? ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் மோஸ்ட்லி உங்களுக்கே தெரியும். How to apply அப்படிங்கிற வீடியோவில் நம்ம அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். The parameters, qualification, medical standard, et cetera of the post in this sense is at Annexure A and R R B wise and zones within R R B vacancies are at Annexure B. Please note that these vacancies may increase or decrease as per the requirement of the railway administration. Okay, அப்படி ரிவைஸ் ஆச்சு அப்படின்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆனாலும் சரி டிக்ரீஸ் ஆனாலும் சரி அதை ரிவைஸ்டு வேகன்சி டேபிள் விட்டு அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. சரியா? மெடிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஸ்டாண்டர்ட் தான் இருக்கு பாருங்க, ஏ ஒன் மட்டுமே. ஓகேவா? ஏ ஒன்னுங்கிறத ஐ ஸ்டாண்டர்ட் ரொம்ப ரொம்ப ஹை லெவல்ல பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாமே ஜென்ரல் செக்கப்பா இருக்கும். அதாவது நார்மலா உங்களோட பிபி, டயபெட்டிஸ் செக் பண்றது, யூரின் டெஸ்ட் ஆர் இசிஜி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் காமனா இருக்கும். பட் I பொறுத்த வரைக்கும் ஏ ஒன் தான் இருக்கிறதே ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் ரயில்வேஸ்ல. சரியா? ஸோ நீங்க ஏ ஒன் இந்த distant vision six bar six six bar six without glasses with fogging test இதை கிளியர் பண்ணணும். Near vision zero point six zero point six without glasses நீங்கள் கிளியர் பண்ணணும். Must pass test for colour vision இருக்கும், binocular vision, field of vision, night vision, mesopic vision etcetera. So அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஐ டெஸ்ட் ரொம்பவே கொஞ்சம் டஃப்பாகவே இருக்கும். சரியா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. Age limit eighteen to thirty as on one seven twenty twenty five. Age relaxation in upper age limit, maximum upper age for the following categories, communities in the table below are applicable subject to submission of requisite certificates. அதாவது அப்பர் ஏஜ் லிமிட் தேர்ட்டி. நீங்க யூஆரா இருந்தீங்க, அன்ரிசர்வ்டு கேட்டகரியா இருந்தீங்க அப்படின்னா அப் டு தேர்ட்டி வரைக்கும் அப்ளை பண்ணலாம், அப் டு தேர்ட்டி இயர்ஸ். சரியா? ஸோ இது யூஆருக்கு. இதுல இருந்து எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸ் யாருக்கு? S C and S T. So S C and S T கேண்டிடேட்ஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு up to thirty five years வரைக்கும் எலிஜிபிலிட்டி இருக்கு. ஓபிசி நான் கிரீமியா இருந்தா, கிரீமியா இருந்தீங்கன்னா யூஆரா தான் கன்சிடர் ஆவீங்க. சரியா? ஓபிசி நான் கிரீமி லேயர் கேண்டிடேட்ஸா இருந்தா thirty plus three thirty three. Then ex serviceman three years after deduction of length of service from age. So இதெல்லாமே அப்படியே தொடர்ந்து வரும், பார்த்துக்கோங்க. Course completed act apprentices applying for the post for which minimum qualification is I T I bar course completed act apprentice அவங்களுக்கு shall be relaxed to the extent of the apprentice training undergone by them under the Apprentice Act nineteen sixty-one. So age லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பார்த்துடலாம். டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் டு தேர்ட்டின் அவங்க சொல்லியிருந்தாலும் அப்பர் லிமிட் not before, அதாவது இதுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது, not before. சரியா? அண்ட் இது not after. சரியா? ஸோ யூஆரை பொறுத்த வரைக்கும் Two seven nineteen ninety five U R, இதுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்கன்னா not eligible. அதே மாதிரி one seven two thousand seven இதுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா not eligible. இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்கிறேன், டேட் ஆஃப் பர்த்தை பற்றி எலிஜிபிலிட்டியை பற்றி உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் வேண்டாம். ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அதில் இருக்கிற டேட்டா நீங்கள், அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் என்ட்ரி பண்ணும்போது நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா மட்டும் தான் ஃபர்தர் ஸ்டெப்ஸ் போகும், சரியா? அண்ட் ஓபிசி நான் கிரீமி லேயருக்கு டூ செவன் நைன்டீன் நைன்டி டூக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. எஸ்சி அண்ட் எஸ்டியாக இருந்தால் டூ செவன் நைன்டீன் நைன்ட்டிக்கு பிஃபோராக பிறந்திருக்கக்கூடாது, ரைட்டா? Candidates must note that the date of birth filled in their application should be the same as recorded in the in their matriculation bar S S L C bar tenth class pass or an equivalent certificate. So இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்ல இருக்கிற டேட் ஆஃப் பர்த் அப்படியே இதில் மேட்ச் ஆகணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்ப்போம், வரும். எக்ஸாமினேஷன் ஃபீயை பொறுத்த வரைக்கும் five hundred and then two fifty யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, female, transgender, minority community, E B C இவங்க எல்லாருக்கும். மோட் ஆஃப் பேமெண்ட்லாம் ஆன்லைன், அது உங்களுக்கே தெரியும் மோஸ்ட்லி. ஸோ நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுறேன். மெயினான விஷயத்தை மட்டுமே நம்ம பார்ப்போம். தென் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கேண்டிடேட் ஒரு ஆர்ஆர்பிக்கு அப்ளை பண்ணலாம், கண்டிஷன் இல்லை. அதாவது நீங்கள் எந்த ஆர்ஆர்பினாலுமே சூஸ் பண்ணலாம். சில பேர் இருப்பாங்க வேகன்சியை பார்த்து எந்த ஜோனில் வேகன்சி அதிகமாக இருக்கோ அங்கே அப்ளை பண்ணுவாங்க, ஃபைன். சில பேர் சென்னை ஜோன் தான் வேணும்னு சென்னை அப்ளை பண்ணுவாங்க, உங்களோட விருப்பம் தான். பட் ஒரு அப்ளிகேஷன் ஒரு ஜோனில் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும், மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ் போட முடியாது, சரியா? Recruitment process shall comprise of the following stages. First stage C B T இருக்கும், C B T one. Second stage C B T இருக்கும், C B T two, and third thing C B A T, computer based aptitude test. Then document verification இருக்கும், மெடிக்கல் இருக்கும். இதில் டிவி அண்ட் மெடிக்கல் எல்லா எக்ஸாமுக்கும் இருக்கும்னு வைங்க. ஸோ ஸ்பெஷலாக நம்ம பார்க்க வேண்டியது சிபிடி ஒன் இருக்கும், சிபிடி டூ இருக்கும், சிபிஏடி சைக்கோ டெஸ்ட் இருக்கும், சரியா? ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச சிபிடி ஒன் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறையவே ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் கம்பேர் டு அந்த ஏஎல்பியை கம்பேர் பண்ணும்போது இந்த வேகன்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எடுக்க வேண்டிய மார்க்ஸ் அதிகமாக போகலாம் கட் ஆஃப், ஓகேவா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லிங்க் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு தேவையான இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட சாப்டர் வைஸ் வீடியோஸ் பிளேலிஸ்ட்டு இது உங்களுக்கு கிடைக்கும். And then previous year questions and C B T டூவோட இம்பார்ட்டன்ட் மெட்டீரியல்ஸ் அண்ட் நான் கொடுக்கக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு இங்கேயே கிடைக்கும். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then இன்னும் அடிஷ்னல் புக்ஸ், ஏஎல்பியோட technical books, stage two books இது எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஆர் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டேரெக்டாக போய் லேர்ன் வித் விக்னேஷ் டைப் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. ஸோ டவுன்லோட் பண்ண உடனே மறக்காமல் இந்த மூணு லைன் இருக்கும் இல்லையா, இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு இங்கே தனியாகவே ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ஃபோல்டர்ஸ் தமிழில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே தனியாகவும் இங்கிலீஷில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே தனியாகவும் இருக்கும், சரியா? அண்ட் then நீங்கள் நம்மளோட ஸ்பெஷல் கோர்சஸில் ஜாயின் பண்ணி இன்னிலேருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். கோர்ஸ்க்குள்ளே வந்துருங்க. கோர்ஸ்க்குள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் டாப்லேயே இருக்கும் railway special twenty twenty five batch அப்படின்னு. இதில் நான் டீச் பண்ணியிருக்கிற maths, reasoning and science. So right now நம்மக்கிட்ட மேக்ஸ், ரீசனிங் அண்ட் சயின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே from zero level to mains level வரைக்குமே உங்களுக்கு இதுவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் then சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக சிபிஎஸ்சி புக்ஸ் படிக்கணும் and then previous year question solve பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா இதுலேயே தியரி இருக்குது, இதுலேயே ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே இருக்கும். So maths, reasoning and science இந்த பேட்சில் அவைலபிளாக இருக்கும். வெறும் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் போதும் அப்படின்னா இந்த பேட்சில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். வெறும் சயின்ஸ் மட்டுமே போதும்னாலும் நீங்கள் சயின்ஸ் ஸ்பெஷல் பேட்சில் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா, எந்த பேட்சுமே நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நிறைய டெமோ வீடியோஸ் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த பேட்ச்லலாம் ஒரு டுவெல் வீடியோஸ் கிட்ட டெமோ இருக்கும். டெமோ பார்க்காம, என்னோட வே ஆஃப் டீச்சிங் பார்க்காம, நான் எப்படி கொண்டு போகிறேன் அப்படிங்கிறத பார்க்காம யாரும் பை பண்ண வேண்டாம். ஸோ டெமோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். And if you are interested, மறக்காம ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. கூப்பன் அங்கே அவைலபிளாக இருக்கும். பை now கிட்ட அந்த கூப்பன் டச் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எவ்வளோ சீக்கிரம் உங்களால் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே basic to high level cover பண்ணதுனால ரொம்ப அதிகமாக டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும் each and every videos. But காமனாக நீங்கள் எந்த ரயில்வே எக்ஸாம்னாலும் டார்கெட் பண்ணலாம். ஈச் அண்ட் எவ்ரி எக்ஸாமுக்கு ஒவ்வொரு கோர்ஸ் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஏன்னா அதுலேயே நீங்கள் எதிர்பார்க்குற A L P previous year question, N T P C, R P F, J E, group D and then S S C C G L, C H S L, சிபிஓன்னு இருக்கிறதுனால ஹை லெவல் கோர்ஸ்னு சொல்கிறேன். ஸோ உங்களால் எந்த எக்ஸாமையுமே டார்கெட் பண்ண முடியும். ஒன் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, கோர்ஸில் நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால். தென் ஜஸ்ட் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கூப்பன் டச் பண்ணீங்கன்னா கீழே பை நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பை now click பண்ணி ஆன்லைன் பேமெண்ட் பண்ணீங்கன்னா உடனே கோர்ஸ் ஆக்டிவேஷன் ஆகும். சரி, ஸோ ஆக்டிவேட் ஆனதுமே how to use the course அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோ இருக்கும். அண்ட் then classes எல்லாமே ரெக்கார்டடாக ஃபோல்டரில் இருக்கும். என்னென்ன கிளாஸ் எடுக்கிறனோ அது அப்படியே கிளாஸ் நோட்ஸாக தனியாக பிடிஎஃபாகவும் upload. First stage C B T. C B T one will only be a screening exam for shortlisting eligible candidates for C B T two based on their normalized marks and merit. Screening will be based on their merit in C B T one among candidates who have chosen the same R R B only. The marks of C B T one shall not be counted while preparing the final panel. So C B T one பொறுத்த வரைக்கும் நீங்க C B T டூக்கு பதினஞ்சு மடங்குல ஒரு ஸ்டூடெண்டா போறீங்களா, அதுக்கு மட்டும்தான் C B T one. உங்களோட ஃபைனல் மெரிட்டுக்கு C B T one consider ஆகவே ஆகாது. C B T two ரொம்ப முக்கியம். சரியா? ஸோ C B T ஒன்னை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் என்ன? சிக்ஸ்டி மினிட்ஸ் டைம் இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? So each question carries one marks. Negative marking இருக்கு ஒன் தேர்ட். ஓகேவா?
ஸோ சிபிடி ஒன்னை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் இதெல்லாம் வந்து தனியாக நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோலையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எந்த ரயில்வே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்கு நீங்கள் என்ன சிலபஸை ஃபாலோ பண்ணுறீங்களோ அதையே ஃபாலோ பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி ஒரு group D, N T P C or last A L P கூட ப்ரிப்பேர் பண்ணி சப்போஸ் கிளியர் ஆக முடியல அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே சேமாக கண்டினியூ பண்ணலாம், நீங்கள் என்ன சோர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும். சரியா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா சாப்டரும் இருக்குது. அரித்மெட்டிக் பார்ட்ல இருந்து அட்வான்ஸ்டு மேக்ஸ் பார்ட் வரைக்கும் எல்லாமே இருக்கும். அண்ட் then reasoning உண்டு. ஜென்ரல் சயின்ஸ் ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி புக்ஸ் சிபிஎஸ்சி புக்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இது பண்ணாதான் சயின்ஸில் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? இது இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸ் ஜென்ரல் அவேர்னஸோட வெயிட்டேஜ் மேக்ஸ், ரீசனிங் அண்ட் சயின்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் ஃபார் ஏஎல்பி, ஏன்னா டெக்னிக்கல் அப்படிங்கிறதுனால. செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி சிபிடியை பொறுத்த வரைக்கும் ஆர் சிபிடி டூவை பொறுத்த வரைக்கும் பியூர்லி டெக்னிக்கலாக அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பார்ட் ஏ, பார்ட் பின்னு ரெண்டு உண்டு. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் டீட்டெயில்டாக சிபிடி டூக்கான ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். அண்ட் சிபிடி டூ கிளாஸஸும் நம்ம கிட்ட யூடியூப்ல அவைலபிளாக இருக்கும், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ சிபிடி டூவை பொறுத்த வரைக்கும் நான் இப்போதைக்கு ஸ்கிப் பண்ணிடுறேன். நிறையவே சிபிடி டூ ஸ்ட்ராட்டஜி வீடியோவே போட்டிருக்கோம். சரியா? சிபிடி டூக்கு எத்தனை கேண்டிடேட்ஸ் போவாங்க அப்படின்னா total number of candidates to be short listed for C B T two shall be limited to fifteen times. எப்பயும் போல பதினஞ்சு மடங்கு போவாங்க. இப்போ ஆயிரம் வேகன்சி இருக்கு அப்படின்னா பதினஞ்சாயிரம் பேர் சிபிடி டூக்கு போவாங்க. சரியா? Based on vacancy. தென் அந்த part A and part B சிலபஸை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் சிபிடி டூ வீடியோ தனியாகவே பாருங்க. தென் பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் பேப்பர், அது நீங்கள் என்ன ட்ரேடு செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்னு ஒன்று புதுசாக வரும். மற்றபடி மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கிறது ஆஸ் யூஸ்வலாக எப்பயுமே கேட்கறது தான். சரியா? ஸோ பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ட்ரேடு இங்கே சூஸ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து உங்களுக்கு பேப்பர் வரும். பார்ட் பி வரும். குவாலிஃபைங் நேச்சர் தான். பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் qualifying nature thirty five percentage எடுத்தீங்கன்னா போதும். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சிபிடி டூ உங்களோட ஜாப் டிசைடிங்காக இருக்கும். அதுலேயும் பார்ட் ஏல நீங்கள் ஹை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண வேண்டியது இருக்கும். பார்ட் பியை விட பார்ட் பியில் குவாலிஃபை ஆனீங்கன்னா போதும். சரியா? ஸோ ட்ரேடை பொறுத்த வரைக்கும் அந்த trade related books, study material இது எல்லாமே நம்மளோட டெலகிராமில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். நேரில் போய் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கிண்டி சிடிஐ போனீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் புக்ஸே டேரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஏன்னா இந்த பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் வேற எங்கேயும் உங்களுக்கு ப்ராப்பர் மெட்டீரியல் கிடைக்காது. தென் சிபிஏடி இருக்கும், சைக்கோடெஸ்ட். அதாவது சிபிடி டூல பதினஞ்சு மடங்கு பேர் எடுக்கிறாங்க இல்லையா, ஃபிஃப்டீன் டைம்ஸ் the candidates. அதுல இருந்து எயிட் டைம்ஸ் the candidates எடுப்பாங்க ஃபார் சிபிஏடி. ஓகே, அஞ்சு டெஸ்ட் பேட்டரிஸ் இருக்கும். இதை பற்றியும் நம்ம அப்புறம் பார்த்துப்போம், ஏன்னா நிறைய டைம் இருக்கும். அண்ட் then TV டிவியை பொறுத்த வரைக்கும் உங்களோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளமே இருக்காது. என்னைக்கு நீங்கள் டிவி போறீங்களோ அதுக்கு அடுத்த நாளே உங்களுக்கு மெடிக்கல் இருக்கும். ஸோ டிவியில இருந்து நீங்கள் வெளியே வரும்போதே மெடிக்கல் மெமோ கையில் கொடுத்துருவாங்க. தென் மெடிக்கல் இருக்கும். சரியா? So how to apply problem எதுவும் வேண்டாம். ஸோ ஒன்ஸ் நாளைக்கு லிங்க் ஓப்பன் ஆனதும் நானே how to apply video உங்களுக்கு போட்டுடுறேன். ஸோ ஃபோட்டோ, சிக்னேச்சர் இது எல்லாமே டவுட் இல்லாமல் அந்த வீடியோலேயே உங்களுக்கு இருக்கும். சரியா? ஸோ ஜென்ரல் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு வருவோம். அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான செப்பரேட் நோட்டிஃபிகேஷன் இது. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், கம்பல்சரி. சரியா? Technical qualification. So technical qualification நான் எது எதெல்லாம் சொல்கிறேன்? First of all tenth plus I T I or apprentice. அதாவது டென்த்து ப்ளஸ் ஐடிஐ, ப்ரைவேட் ஐடிஐயாக இருந்தாலும் ஓகே, ஆர் கவர்மெண்ட் ஐடிஐயாக இருந்தாலும் ஓகே, அப்ரெண்டிஸ் ரயில்வேல பண்ணியிருந்தாலும் ஓகே. என்னென்ன trade? Fitter, electrician, instrument mechanic, millwright maintenance mechanic, mechanic motor வெஹிக்கிள்னு ஒரு ட்ரேட் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் இருக்குது, and then wireman, tractor mechanic, armature and coil winder, mechanic diesel, heat engine, turner, machinist, R and A C, இவங்க. சரியா? I T I trades. And then அதே மாதிரி அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தாலும் சரியா, you are eligible. இங்க then matriculation S S L C plus diploma in mechanical, electrical, electronics, automobile engineering or engineering கிராஜுவேட்ஸாக இருந்தாலும், பிஇ நீங்கள் பண்ணியிருந்தாலும் இந்தந்த டிபார்ட்மெண்ட்ஸில் நீங்கள் எலிஜிபிள். சரியா? ஓகே, ம் ஆ கொடுத்துருக்காங்க பாருங்க. Degree in the engineering disciplines as above will also be acceptable in lieu of diploma in engineering. So நீங்களும் எலிஜிபிள் தான், கண்டிப்பாக ஏஜ் இருந்தால் அப்ளை பண்ணலாம். சரியா? So zone wise vacancy distribution இருக்கு. இதில் உங்களோட விருப்பப்படி நீங்கள் உங்கள் ஆர்ஆர்பியை சூஸ் பண்ணிக்கலாம். வேகன்சியை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். சென்னை ஜோனுக்கு கம்மி வேகன்சி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் three hundred and sixty two இல்லையா சென்னைக்கு? எஸ். ஸோ அதர் ஜோன் அதிக வேகன்சிஸ் இருக்கிற ஜோன் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன் ப்ரோ, நான் அப்ளை பண்ணலாமா? தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு ஆர்ஆர்பி, எனி ஒன் ஆர்ஆர்பி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். சரியா? அண்ட் then ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபார்மேட்டுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இதை பற்றின ஸ்ட்ராட்டஜி கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி போயிட்டு இருக்க கிளாஸஸ் அண்ட் ஆல்ரெடி இருக்கிற கிளாஸஸை நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.